கேரளத்தில் பிறந்து சிறந்த தமிழ் நாவலாசிரியை என்ற பெயர் பெற்றவரும் 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த பெண் எழுத்தாளர் விருது உட்பட பல்வேறு விருதுகளை பெற்றவரும் பாண்டிச்சி, செல்லக்கருப்பி ஆகிய நாவல்களின் ஆசிரியையுமான சகோதரி அல்லி ஃபாத்திமா அவர்களை சந்தித்தோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு மலையாளத்தில் பிறந்து தமிழ் எழுத்தாளராக இருக்கீங்க. அதனுடைய அந்த ஆர்வம் எப்படி வந்தது உங்களுக்கு, தமிழ் மேல உள்ள ஆர்வம்?
கேரளாவில் பிறந்தாலுமே என்னுடைய பெற்றோர்கள் தமிழர்கள் தான். சின்ன வயசுலேயே அங்கே வந்து வியாபார நோக்கில் வந்தவங்க. அத்தாவுக்கு வந்து எழுதணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அதனால சின்ன வயதுலேயே தமிழை படிக்க வைக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக அங்கே உள்ள தமிழ் மீடியம் பள்ளிகளில் என்னை சேர்த்து விடுறது மட்டும் இல்லை, உயர் கல்விக்கெல்லாம் மதுரையில் படிக்க வச்சாங்க. அப்படி எனக்கு தமிழ் மேலே ஒரு ஆர்வம்.
மதுரை வந்து தமிழ் சங்கமாச்சே, சங்கம் வளர்த்த மதுரை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதனால அதுக்கு அங்கேயே படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால தமிழ் மேல ஒரு ஆர்வம். நீங்க ஸ்கூல்ல படிக்கிற காலத்துல இருந்தே தமிழ்ல ஈடுபாடு அதிகம் இல்லையா?
ஆமாங்க, ரொம்ப ஆர்வமாக இருந்தேன்.
அப்போ எழுத்தெல்லாம் அப்பல இருந்தே ஆரம்பிச்சிட்டீங்களா எழுதுறதெல்லாம்?
சிறு வயதுல எழுத ஆரம்பிக்கல, கவிதைகள் சொல்ல ஆரம்பித்தேன். பாரதியார் கவிதைகள், பாரதிதாசன் கவிதைகள், மேடைகளில் பள்ளி பருவத்தில் மேடைகளில் கவிதைகள் சொல்ல ஆரம்பித்தேன். அப்படியே அந்த கவிதை எழுதுகிற ஆர்வம் வந்தது. மேல்நிலை பள்ளியில தான் நான் முதல் முதல்ல கவிதைகள் எழுதி பரிசு பெற்றேன்.
Very good. அதாவது நல்ல கவிதையை படிச்சா நமக்கு கவிதை எழுத தோணும் அப்படிங்கிறது இயற்கை, ஏற்கனவே சொல்லுவாங்க.
ஆமா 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 ஆமா,
அது அப்படியே உங்களுக்கு அந்த தாக்கம் ஏற்பட்டிருக்கு. அப்போ உங்களுடைய பெற்றோர்களை பத்தி சொல்லுங்க. அவங்களுக்கு அந்த தமிழ் ஆர்வம் உண்டா ஃபாதருக்கு?
ரெண்டு பேருக்குமே உண்டு. எங்க அப்பா வந்து கவிதைகள் சொல்றதுல ரொம்ப விருப்பமானவங்க. திருக்குறள் சொல்லுவாங்க, சின்ன வயசுலேயே சொல்லி தருவாங்க. கேரளாவில் இருந்தாலுமே நாங்கள் தமிழ் படிக்கிறதுலையும் தமிழை எனக்கு சொல்லி தர்றதுலையும், எங்க அம்மாவும் அதிகமாக படிக்கலைனாலும் கவிதைகள் சொல்லுவாங்க. எங்க அம்மாவோட குடும்பத்துல ஆசிரியர்களா இருந்திருக்கிறாங்க, தமிழ் ஆசிரியர்களா. அதனால சின்ன சின்ன கவிதைகள் தமிழினுடைய இனிமையெல்லாம் சொல்லி தரும்போது எனக்கு இயற்கையிலேயே சிறு வயதிலிருந்தே அந்த தமிழை கற்றுக்கொள்ள வேண்டிய ஆர்வம் ஏற்பட்டது.
அந்த ஆர்வம். என்னென்ன நூல் எழுதியிருக்கீங்க? உங்க அந்த நூல்கள் பற்றி சொல்லுங்க.
சிறு வயதுல இருந்து கவிதைகள் நிறைய எழுதிட்டு இருந்தேன். இருந்தாலுமே அதுக்கான வெளியிடக்கூடிய வாய்ப்பு அந்த இடத்துல எனக்கு கிடைக்கல. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா என்னோட பள்ளிக்கு பக்கத்துல இருக்கிற மலைவாழ் மக்களை சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது. அங்க இருக்கிற கதைகள் ரொம்ப ஆர்வமூட்டுறது, வியப்பூட்டுறதா இருந்தது. அதை அடிப்படையாக கொண்டு ஒரு நாவல் எழுதினேன், பாண்டிச்சின்னு சொல்லி. அந்த நாவலுக்கு பிறகு அது சரியான ஒரு இடத்தை சேர்ந்தது, அங்கீகாரம் பெற்றது, விருதுகள் பெற்றது. அப்படியே அந்த நாவல் ஆசிரியராகவே மாறிட்டேன். கவிதைகள் நான் எழுதி வச்சிருந்த கவிதைகளை தொகுத்து விடியலுக்கு நகரும் விண்மீன்கள் அப்படிங்கிற ஒரு நூலா வெளியிட்டேன். ஆனா அதுக்கு பிறகும் கவிதை, இந்த கதாபாத்திரங்கள், கதைகள் எல்லாமே நாவலுக்குரியதாகவே எனக்கு தென்பட்டதும் தொடர்ந்து அதிலே பயணிக்கிற ஒரு ஆர்வமா இப்போ தொடர்ந்து.
அந்த பாண்டிச்சி வந்து எந்த சப்ஜெக்ட், அதனுடைய கதை கரு?
பாண்டிச்சி அப்படிங்கிற ஒரு பேரே வந்து ஒரு கம்பீரமான பெயர். மலைவாழ் மக்கள் எங்களுடைய, அதாவது குமிளி, இடுக்கி மாவட்டத்துல குமிளி பக்கத்துல இருக்கிற மலைகள்ல வாழக்கூடிய ஆதிவாசிகள்ல தமிழ் பெயர்கள் தான் நிறைய இருக்குது. காரணம், அவங்க பழைய புலம்பெயர்ந்த தமிழர்கள் தான். அப்படி காட்டுல வாழ்ந்து ஆதிவாசிகளா இருந்து, ஆமா, அவங்க பேசுறது தமிழ் கலர்ந்த மலையாளம்.
அவங்கள்ட்ட பேச்சு வழக்குல தமிழ் இருக்கு.
அப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு மொழி வச்சிருக்கிறாங்க. இருந்தாலுமே அந்த மக்களுக்கு இடையில இருக்கிற கதைகள் கொஞ்சம் நம்ம வாழ்க்கை முறைக்கு வித்தியாசமா இருந்தது. வாழ்வியலை தாண்டி வேற மாதிரியான அரசு அமைப்போட இருந்தது. அதை போய் அவர்களோட, ஆமா ஆமா ஆமா, அதாவது அவங்களுக்கு அரசன், தளபதி, வேலைக்காரர்கள், சாந்திக்காரர்கள், இப்படி ஒரு படிநிலையான அடுக்கோட தொடர்ந்த ஒரு வாழ்க்கை முறை.
அவங்களுக்குன்னு தனி அரசமைப்பு அந்த ஒரு செட்டப் எல்லாம் இருந்தது. ஆ ஆ சரி சரி. அந்த பழைய அந்த மன்னராட்சியுடைய தொடர்ச்சி, அதே பரம்பரை மாதிரி வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா, இருக்கு. இப்பவும் அவங்களுக்கு ராஜ மன்னான் இருக்காரு. ராஜ ஒவ்வொரு வருடங்களிலும் காலாவூட்டுங்கிற ஒரு திருவிழா நடக்கும். அவங்களுடைய வாழ்வியல் மிக வித்தியாசமா இருக்கும், ரொம்ப அழகாவும் இருக்கும். அதைத்தான் நான் பாண்டிச்சேரியில எழுதியிருக்கேன்.
அந்த பாண்டிச்சேரியுடைய கரு என்ன? இப்ப வந்து அவங்கள பற்றி இருக்குதுன்னு சொன்னீங்க.
ஆமா,
அந்த அதோடைய நாவலுடைய கருப்பொருள் என்ன?
அதாவது மதுரையில இருந்து, எனக்கு மதுரையும் பழக்கமானதுனால மதுரையில இருந்து போற ஒரு நிருபர் கூட்டம், அவங்கள பத்தி எழுதுறதுக்காக அங்க போற ஒரு நிருபர் கூட்டம், அங்க உள்ள அரசனுடைய, அதாவது மூப்பனுடைய மகளான பாண்டிச்சிய சந்திக்கிறதும் இவங்க எதிர்பார்த்து போனதுக்கும் அங்க உள்ள விஷயத்துக்கும் நிறைய வேறுபாடு. இப்ப நாம பொதுவாவே என்ன நினைப்போம், ஆதிவாசிகள்னா பின்தங்கியவங்க தான், அவங்களுக்கு அதிகமா படிப்பறிவு இருக்காது.
இருக்காது.
ஆனா இவங்க எதிர்பார்த்து போனதுக்கு நேர் எதிரா பல விஷயங்களை பாக்குறாங்க.
ஓ.
இங்க இருந்து போற கதாபாத்திரத்துல ஒருத்தன் நிருபர்கள் ஒருவர் செல்வன், செல்வனுக்கு அந்த மூப்பனுடைய மகளான பாண்டிச்சி வியப்புக்குரியவளா இருக்கிறான்.
ம். ஓ.
அவளுடைய ஒவ்வொரு அணுகுமுறையும் வித்தியாசமா இருக்கும்போது அவள் மேல கொள்ற காதல் தான் அவங்களால சேர முடிஞ்சதா, இல்ல அவங்க அந்த காட்டினுடைய கட்டுப்பாடுகளுக்கு சட்டதிட்டங்களுக்கு உட்பட்டு அவங்க பிரிய நேர்ந்ததா, இதுதான் பாண்டிச்சியினுடைய கதை.
ம். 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 அந்த கருப்பு. ம். ம். சட்டதிட்டங்கள். ஆ ஆ. அது சரி. இப்போ இல்லை, அவங்கள்ட்ட கல்வி அறிவு இருக்காதுன்னு பொதுவாக இருக்குன்னு சொன்னீங்க. அங்கே கல்வி அறிவு இருந்ததா?
ஆமா, கண்டிப்பா அவங்களுக்காக அரசாங்கம் அமைத்து வைத்த பள்ளிக்கூடங்கள் இருக்கு.
பள்ளிக்கூடங்கள் இருக்குதா? ம்.
இப்போ கல்வி கற்கக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கு. என்னுடைய பள்ளியிலையும் அந்த மாணவர்கள் தான் கற்றுக்கொண்டிருக்காங்க.
ம். படி.
அவங்கள பின்தொடர்ந்து போய் தான் அந்த கதையே கிடைச்சது.
சரி சரி சரி. இப்போ அதேமாரி அவங்களுக்குன்னு ஒரு தனி லாங்குவேஜ் சொன்னீங்கல்ல, அது எப்படி இருக்கும்?
ஆமா,
அது இப்போ இந்த தமிழ் மலையாளம் இல்லாமல் வேற ஒரு லாங்குவேஜா டோட்டலாக வித்தியாசமாக இருக்குமா, இல்லை ஏதாவது ஒரு மொழியை சார்ந்து இருக்குமா?
தமிழ் மொழியை சார்ந்ததா இருக்கும்.
சரி.
இன்னும் சொல்லப்போனா பழந்தமிழை சார்ந்து இருக்கும்.
ஆ.
இந்த வல்லின எழுத்துக்களை கூடுதலாக பயன்படுத்துகிற ஒரு மொழியா அவங்களுடைய மொழி இருக்கு.
இது வந்து என்னென்ன விருதுகள் கிடைச்சது அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த பாண்டிச்சி நூலுக்காக தமிழகத்துறையினுடைய நூலகத்துறையில ஒரு விருது, சிறந்த நாவலுக்கான விருது கிடைத்தது. திருப்பூர் தமிழ்ச்சங்க விருது கிடைத்தது. அப்புறம் தாழ்வார இலக்கிய அமைப்புல சிறந்த நாவல் ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு விருது கிடைத்தது. இன்னும் அது மாதிரி சிறு சிறு விருதுகள் கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கு. எழுதணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கிற யாருமே உயிரோட்டமான வாழ்வியல் சார்ந்த கதைகளை எழுதுனா கண்டிப்பா அதற்கான ஒரு இடத்தை அடைய முடியும் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். அதனாலேயே என்னுடைய கதைகள் களப்பயணங்களா.
இப்போ அந்த பாண்டிச்சி நூல் எழுதியிருந்தீங்க, அது தவிர வேற என்ன நூல் நாவல் எழுதியிருக்கீங்க?
பாண்டிச்சேரி நூலுக்கு பிறகு அடுத்த ஒரு வாழ்வியலை தேடியான ஒரு பயணம் தான் செல்லக்கருப்பி. இப்போ நம்ம அனுபவங்கள் தான் கதைகளாகும்.
கண்டிப்பா.
என்னுடைய அனுபவம் தேயிலை தோட்டத்தை சுற்றி தான் இருந்தது. இப்போ எங்க அத்தா வந்து கடை வச்சிருந்ததே தேயிலை எஸ்டேட்ல தான்.
எஸ்டேட்ல
நான் சிறு வயதுலேருந்து பார்த்து தேயிலை தோட்ட மக்களுடைய வலிகளை நான் பார்த்துட்டே இருந்தேன். இந்த வயதுக்கு பிறகு அவங்களுக்காக ஏதாவது செய்யணும், அவங்களுடைய வாழ்க்கையை வெளியில கொண்டு வரணுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோணியது.
கொண்டு வர.
திரும்ப அவங்களுடைய அந்த தேயிலை பற்றியான முழு விவரங்களையும் அந்த நாவலோட சேர்த்தே கொடுக்கணும். எரியும் பனிக்காடு தான் பழைய தேயிலை தோட்டத்தை பற்றியான ஒரு நாவல். அதை தாண்டி இப்போ என்னுடைய அனுபவத்தை, என்னை சார்ந்த என்னை சுற்றி இருக்கிற அந்த மக்களுடைய அனுபவத்தை, வலிகளை சொல்றதுக்காக தான் செல்லக்கருப்பி எழுதுனேன்.
ரெண்டுமே பெண் பெயரை தேர்ந்தெடுத்திருக்கீங்க.
அதாவது பாண்டிச்சிங்கிற பேர் வந்து ஒரு ஆளுமை நிறைந்த பேரா அமையணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த தலைப்பை வச்சேன். இன்னும் சொல்லப்போனா அந்த பாண்டிச்சிங்கிற வார்த்தைக்கு பின்னாடி நிறைய கதைகளும் இருக்குது. பாண்டி நாட்டை சேர்ந்த பெண் என்றாலும் கூட ஒரு பெண் சார்ந்த ஒரு கதையா அது அமைஞ்சது. இருந்தாலும் அதுல ஆண் கதாபாத்திரங்கள் அவங்களுக்கான இடத்தையும் நான் கொடுத்துருக்கிறேன். செல்லக்கருப்பியை சொல்லும் வரும்போது அது தேயிலை தோட்டத்தை சேர்ந்த பெண்களுடைய கதை. அங்க ஆண்களை விட ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகிறவங்க பெண்கள் தான்.
ஆளாதவங்க பெண்கள் தான்.
அதனால அந்த பெண்கள், முழு பெண்கள் கதையை நம்ம சொல்ல முடியாதுங்கிறதுனால செல்லக்கருப்பிங்கிற ஒரு தனி பெண்ணுடைய கதையை எடுத்து நான் அந்த செல்லக்கருப்பி அப்படிங்கிற ஒரு நாவலா எழுதி.
இப்போ நீங்க வந்து ஒரு முஸ்லிம் எழுத்தாளராக இருக்கீங்க. பொதுவாக பெண்கள் வந்து எழுத்தாளர் குறைவு, அதுலேயும் முஸ்லிம்கள் ரொம்பவே குறைவு. இப்போ எழுத்து ஆர்வம் உள்ள பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது இலக்கியத்துக்கு மதம் இனம் எதுவுமே இல்லை.
ஒன்றும் கிடையாது.
இது வந்து இயற்கையில நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு உந்துதல் தான் எழுத்து. நிறைய பெண்கள் என்ன செய்யறாங்கன்னா, எப்படி நம்ம வெளியே வர முடியும், நமக்கு குடும்பம் குழந்தைங்க இந்த மாதிரியான சூழலுக்கு உட்பட்டு அந்த ஆர்வத்தை என்ன செஞ்சிடறாங்க, அப்படி விட்டுறாங்க. எப்படி வெளியே வர முடியும், நமக்கு யாரு உதவ போறா, நம்ம வந்தா ஏதாவது பேசுவாங்களோ, அது இஸ்லாமிய பெண்ணா இருக்கிறோம், நம்ம எழுதுனா எங்கேயாவது போக வேண்டி வரும், மேடைகளுக்கு போக வேண்டி வரும், இந்த மாதிரி ஒரு எண்ணமும் சில சமூக இடையூறுகளும் இருக்கதான் செய்யுது. இஸ்லாமிய பெண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்கு.
பொதுவாக பெண்கள்.
ஆனா எனக்கு கட்டுப்படுத்த முடியாத ஒரு உந்துதல்னு சொல்லலாம்.
ஆமா.
இயற்கையிலேயே நமக்கு, ஆமா, இப்போ எழுத்துங்கிறதெல்லாம் இறைவன் கொடுத்த ஒரு வரம் தான்.
தன்னை அறியாம வெளியே வர்றது. கண்டிப்பா கண்டிப்பா.
எந்த ஒரு இறைவன் கொடுத்த வரத்தையும் அல்லது இயற்கை கொடுத்த ஒரு திறமையையும் அழுத்தி வைக்கும்போது அது வீணா போயிடும்.
ம்.
அதை நான் பயன்படுத்த ஆரம்பிச்சேன்.
வெளியில கொண்டு வரும்போது தான் மற்றவங்களுக்கும் அது வந்து
ஆமா, மற்றவங்களை இன்னும் சொல்லப்போனா அந்த பாண்டிச்சிக்கு கிடைச்ச ஆதரவு தான் என்னைய மீண்டும் அடுத்து அடுத்து இயங்க வைக்கிறது.
மேலும் எழுத. இதுக்கப்புறம் வேற என்னென்ன திட்டம் வச்சிருக்கீங்க?
இதுக்கு அடுத்துமே என்னுடைய நாவல்கள் எதை சார்ந்து இருக்கு அப்படின்னா மலைவாழ் மக்களை சார்ந்துதான்.
ம்.
இப்போ நம்ம ஒவ்வொரு எழுத்தாளர்களுக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கு மேல ஒரு ஆர்வம், ஈர்ப்பு இருக்கும்.
ஈர்ப்பு இருக்கும். ம்.
எனக்கு எப்போதுமே இந்த அடித்தட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்கள், அவங்க நம்ம வாழ்க்கை முறையை விட தனிப்பட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு மக்களை சந்திக்கும் போது என்னை அறியாமலே அவங்க மேல ஒரு ஈர்ப்பும் ஒரு பரிதாபம், ஒரு பாசம் ஏற்படுது.
ம். ஈர்ப்பு.
அதனால இப்ப நான் எழுதக்கூடிய 2 நாவல், ஒண்ணு பழைய இனத்தை சார்ந்து மார்பித்தி அப்படிங்கிற பூச்சடை மார்பித்தி அப்படிங்கிற ஒரு கதையும், குங்கிலியம்னு ஒரு கதை எழுதுறேன். அது யாரை சார்ந்ததுன்னு இப்ப நான் சொல்ல முடியாது. ஏன்னா அது ஒரு இனத்தை சார்ந்தது, ஒரு இனம் அழிஞ்சு போற ஒரு விஷயத்தை சார்ந்தது.
ஓகே. ம் ம் ம்.
அதுக்கான ஆய்வுல களப்பயணத்துல தான் ஈடுபட்டிருக்கிறேன். இப்போதும் எழுத விரும்புறவங்க எல்லாருமே அவங்களை சுற்றி இருக்கிற அனுபவங்களை பகிர்ந்துக்கிறது, அதையே அடிப்படையாக கொண்டு எழுத ஆரம்பிச்சா கண்டிப்பா நல்ல ஒரு படைப்பு கிடைக்கும்.
சரி சரி. ஆமா, வாழ்வியல் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ஆத்மார்த்தமா இருக்கும் அது.
ஆமா ஆமா.
கண்டிப்பா. நீங்க கேரளாவில் அங்க இருக்கும்போது என்ன விதமான பணிகள் செஞ்சிட்டு இருந்தீங்க?
கேரளால நான் அருமையான ஆசிரியர் பணியில இருந்தேன். அதுவும் தமிழ் ஆசிரியர் பணியில இருந்தேன்.
Very good, very good.
சின்ன வயதுலயே ஆசிரியர் ஆயிட்டேன்.
ம்.
அப்புறம் தான் தொலை தூர கல்வியில தான் நான் BA, MA, MEd, இப்போ PhD பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம். Very good.
அதை மட்டும் இல்லாம பாடத்திட்ட குழுவில் உறுப்பினராக இருந்தேன்.
அங்கே கேரளாவில்.
ஆமா. அப்புறம் இந்த தேர்வு நேர்காணல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அரசு பணியில போறதுக்கு முந்தைய அந்த பாடத்திட்டங்கள் தயார் பண்றது, ஆசிரியர் பயிற்சிக்கான பாடத்திட்டங்கள் தயார் பண்றது.
ம். ம் ம் ம். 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 பாடத்திட்டங்கள் தயார் பண்ற குழுவில் நீங்க இருந்தீங்க.
ஆமா ஆமா, அரசாங்கத்தினுடையது.
அது அரசாங்கத்துடைய இதுல. ஆ.
அது ஒரு 20 வருஷத்துக்கு மேலவா இருந்தேன். இன்டர்வியூ போர்டில் இருந்தேன்.
ஆ.
அப்புறம் இந்த மாதிரி அந்த தமிழ் சார்ந்த பதவிகள் எல்லாமே எனக்கு ஓரளவுல தேடி வந்தது.
ஆ. அங்க கேரளாவில் இருந்து தமிழ் துறையில.
ஆமா ஆமா, தமிழ் துறை.
கரெக்ட் கரெக்ட்.
இப்பவும் கேரள பல்கலைக்கழகத்துல PhD பண்ணிட்டு இருக்கிறேன்.
அங்க ஆ.
தமிழ் மலையாள நாவல்கள்ல சூழலியல்.
ஆ. எழுத்து தவிர வேற என்ன தளங்கள்ல நீங்க இப்போ அமேசான் கிண்டில்னு சொன்னீங்க, அதே போல வேற என்ன தளங்கள்ல நீங்க இப்போ பயணிக்கிறீங்க?
ஆமா, செல்லக்கருப்பி நாவல் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது. அங்க ஒரு வலசை பறவைகள்னு சொல்லி இந்த தோட்டம் தொழிலாளிகளை பத்தி ஒரு படம் எடுத்தாங்க.
அது ஒரு ஃபெஸ்டிவல் மூவி தான், இருந்தாலும் அதுல தமிழ் ஸ்கிரிப்ட் பண்றதுக்கான வாய்ப்பும் அதுல ஒரு பாடலும் கூட நான் எழுதியிருக்கேன். அந்த பாடல் நல்லா வரவேற்பு பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ இங்கேயும் சில திரைப்படங்களுக்கு கதை விவாதத்துல இருக்கிறேன், பாடல் எழுதவும் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். என்னோட பாண்டிச்சியுமே இப்போ படமாகிறதுக்கான ஒரு வழியில போயிட்டு இருக்குது, முயற்சி நடந்துட்டு இருக்குது.
வாய்ப்பு முயற்சி நடந்துட்டு இருக்கு. ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
கூடிய விரைவில் படம் ஆயிரும் அது.
பாண்டிச்சி அந்த மலைவாழ் மக்கள் பற்றி உள்ளது.
பாண்டிச்சி. ஆமா ஆமா.
நீங்க வந்து இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு, குறிப்பாக பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுடைய
படைப்பாற்றல் எழுத்துல இருந்து பல தளங்களுக்கு மாறிடுச்சு இன்னைக்கு. வாய்ப்புகள் நிறையா. இப்போ நான்லாம் எழுத ஆரம்பிக்கும் போது ஒரு காகிதத்தை எடுத்து எழுதணும், அது அப்புறம் பிரிண்ட் பண்ணணும், அது யார்கிட்டயாவது பப்ளிஷ் பண்றது கொடுக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு இந்த நம்ம பார்த்துட்டு இருக்கும்போதே டிஜிட்டல் வேர்ல்டு, அடுத்த நிமிஷம் நம்மளால என்ன செய்ய முடியும், அந்த படைப்புகளை வெளியிட முடியும்.
பப்ளிஷ் பண்ண
இப்போ வாய்ப்புகள் அதிகமா இருக்கும்போது தன்னுடைய படைப்பாற்றலை அதுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கணும். அதுதான் இளைய தலைமுறைகளுக்கு நான் சொல்லக்கூடிய மிக முக்கிய செய்தியா இருக்கு. என்னுடைய பாண்டிச்சி நாவல் வந்து அமேசான் கிண்டில இருக்குது. செல்லக்கருப்பி நாவலும் உடனே வரப்போகிறது. அது மட்டும் இல்லாம இப்போ முகநூலும் நல்ல ஒரு பிளாட்ஃபார்மா தான் இருக்குது. சமூக வலைத்தளம் பல விஷயங்கள் நமக்கு இப்போ முதல்ல ஒரு கவிதை எழுதுனா நானே வாசிப்பேன், பக்கத்துல இருக்கிறவங்ககிட்ட வாசிக்க சொல்லுவேன். இப்போ அப்படி இல்லை, ஒரு கவிதை எழுதுனா அடுத்த நிமிஷம் ஒரு போட்டோ அல்லது அதனுடைய ஒரு படங்களோட நான் முகநூல்ல பதிவிடும்போது அதுக்கு கீழே பின்னூட்டங்கள் வந்து நமக்கு அது நல்லா இருக்குதா, அதனுடைய எந்த வரிகள் சரி, எது நல்லா இல்லைன்னு எல்லா விமர்சனத்தையும் ஆமா, முதல்ல முகம் பார்த்து சொல்ல வேண்டிய விஷயங்கள் இப்ப முகமே பார்க்க வேணாம், முகமே பார்க்க வேணாம், என்ன தோணுதோ அதை அப்படியே சொல்லிட்டு போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு.
போட முடியும். உடனடியாக ஃபீட்பேக் முகநூல்ல. கரெக்ட். ஆமா,
யாரும் நம்ம தேடி போய் சண்டை போட போறதும் இல்லை.
கண்டிப்பா.
அதனால அந்த தளங்கள் வந்து இப்போ உள்ள இளைய தலைமுறைகள் பயன்படுத்திக்கிட்டா ரொம்ப நல்லது.
சகோதரி அவர்களுக்கு நன்றி. அவர்கள் மேலும் பல சாதனைகள் புரிய இறைவன் அருள் செய்வானாக.